அகத்தீஸ்வராய நமஹ.
ஐயா, அடுத்த கேள்வி. அடுத்ததாக வட்சலா சென்னையிலிருந்து கேட்டிருக்கார்கள். ஐயா, குறிமேடை என்றால் என்ன, அதை அமைப்பது எப்படி, அதற்கான தகுதிகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
குறிமேடை அப்படின்னா நம்ம சாமியை வணங்குறது அப்படின்றது வேற, சாமியை உபாசனை பண்றதுன்றது வேற. சாமியை வணங்குறோம்னா கோயிலுக்கு போறோம், வணங்குறோம், அவ்வளவுதான். சாமியை கும்பிடுறோன்றது தான் வணங்குறது. கோயிலுக்கு போறோம், சாமியை கும்பிடுறோம், வரோம். அது மட்டும் இல்லை, சாமியை உபாசனை பண்றோம். சாமி கிட்ட நம்ம ஏதோ ஒண்ணு கேட்க போறோம், அந்த கேட்கறத சாமி செஞ்சு கொடுக்கணும். அது எனக்காக இல்லை, அது இவங்களுக்காக. இவங்க வந்து எனக்கு சொந்தமா பந்தமா கிடையாது, காசு கொடுக்குறாங்க, அந்த காசுக்காக நான் செஞ்சு கொடுக்க போறேன். அதுக்காக சாமி கிட்ட உபாசனை எடுக்கிறோம். உபாசனை எடுத்ததுக்கு அப்புறமா சித்து பண்ணணும். சித்தி பண்றது என்ன? இந்த மந்திரம் எனக்கு பழிக்கணும், நான் படிச்ச இந்த மந்திரம் பழிக்கணும், அதுக்காக சித்தி பண்றோம். இது மூணு முறையும் இருக்கணும். இது மூணு ஆன்மீகமும், ஆன்மீகத்துக்கு அப்புறம் உபாசனையும், உபாசனைக்கு அப்புறமா சித்தி செய்தோம். இது மூணும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் கொடிமேடை அடைக்க குறிமேடை அமைக்கணும் அப்படின்றதே வரணும். அதுலதான் முக்காலம் அறிதல் வருது. முக்காலம் அறிதல் அஞ்சனமை பிரயோகம் பண்ணாவோ அல்லது தொற்று பாக்குதல் அப்படின்ற ஒரு பயிற்சி வகுப்பு இருக்கு. தொட்டு பாக்குதல் பயிற்சி வகுப்பு, உற்று நோக்குதல் பயிற்சி வகுப்பு இருக்கு. இது ரெண்டுலையும் பண்ணாவோ அல்லது குறிமேடைக்குன்னே தகடு மட்டும் இருக்குது, எதுவுமே இல்லாம அப்படியே சொல்றதுதான். உக்காந்து ஆடி சாமி ஆடுற மாதிரி ஆடி அருள் வர்ற மாதிரி வந்து அப்படியே சொல்றதுதான், அப்படியே வாக்கு சொல்றதுதான். அப்படி சொல்றது கூட வழிமுறைகள் இருக்குது. இது மூணுல ஏதாவது ஒண்ணு தேர்ந்தெடுத்து நான் இது பண்றேங்க அப்படின்னு பண்றது. அந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறமா இடம் பண்றது ரொம்ப முக்கியம். இந்த அறை இருக்குன்னா, இந்த அறை 20க்கு 40 இருக்கு அப்படின்னா, இந்த 20க்கு 40ல நீங்க உக்காடுற அந்த 2 அடி எது, அந்த 2 அடி சுத்தமா இருக்குதா, வேற யாரும் அங்க உக்காராம இருக்காங்களா, அந்த 2 அடியை சுத்தமா இப்போ டைல்ஸ் அந்த காலத்துல சாணி போட்டு மொழி வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி சாணம் போட்டு மொழி வச்சிருக்காங்களா, கோலம் போட்டிருக்காங்களா, இல்ல டைல்ஸ் போட்டு கிளீனா வச்சிருக்காங்களா, யாரும் மெரிக்க மாட்டாங்களா, அந்த இடம் ரொம்ப சுத்தமா இருக்குதா, அந்த மேடையில கீழே தகடு வச்சு பிரதிஷ்டை பண்ணிடுறது. பிரதிஷ்டை பண்ணிட்டு அந்த இடத்துல உட்கார வச்சு குறி சொல்றது. அந்த இடத்துல நீங்க அது மேல உக்காந்தும் குறி சொல்லலாம், அதை உங்களுக்கு பின்னாடி செவுத்துல மாட்டி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி உக்காந்து குறி சொல்லலாம். இதுதான் குறிமேடை அமைத்தல். இதுக்கு கட்டுப்பாடுகள் ஏதேனும் இருக்குதா அப்படின்னா, மாந்திரிகத்துல கால்வாசி கிணறை தாண்டினாதான் குறிமேடையை அமைக்க முடியும். அது சொல்லுவாங்க, எங்க அப்பா காலத்துல இருந்து வருதுங்க, எங்க அப்பா சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்க சொன்னாங்க. அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கு, அப்பா சொல்றதை நீங்க சொல்றீங்க. ஆனா அப்பா அளவுக்கு சொல்றீங்களா? கிடையாது, முடியாது.
முடியாது.
அப்பா அளவு சொல்றீங்களா? கிடையாது. அப்பனோட பையன் என்னைக்குமே அதிகமாக சொல்ல முடியாது. ஏன்னா அவர் முறையா கத்துட்டு இருப்பார்.
ம். ம்.
தாத்தா சொல்லிட்டு இருந்தாங்க, தாத்தாவோடது எனக்கு வந்துச்சுங்க அப்படின்னா முறையா சொல்லிட்டு இருப்பாரு, அதிகமா இருக்கும். ஏன் நம்மளுக்கு தெரியாது, நம்ம இல்லைங்க என்னை நம்பி ஆளுங்க வராங்க, நீங்க ஒரு வாரத்தை கேட்டு பாருங்க, அப்பாவோட பையன் பரவாயில்லையான்னு யாரையாவது கேட்டு யாரையாவது வச்சு விசாரிச்சு பாருங்களேன்.
ம்.
இல்ல இல்ல அவர் அப்பா சூப்பரா சொல்லுவார், பையன் ஓரளவுக்கு சொல்றான் பரவாயில்ல, அவ்வளவுதான் வரும் பேச்சு.
ஆமா. ம்.
அப்ப முறைன்றது ஒன்று இருக்கு. முறையா அந்த எந்திரம் மந்திரம் கத்துக்கிட்டு அதை முறையா பிரதிஷ்டை செய்து அதை மீது உக்காந்து சொல்றது பேரு தான் குறி. இந்த குறிமேடை அமைக்கிறதுக்குன்னு தனிப்பட்ட விசேஷமான எந்திர முறைகள் பல சித்தர்கள் பல வழியில சொல்லியிருக்காங்க.
ம்.
பல சித்தர்கள் பல வழியில சொல்லியிருக்காங்க. அந்த எந்திரங்களை முறைப்படி எழுதி அதுக்கு 48 நாள் ஒரு மண்டல காலம் பூஜை பண்ணி அந்த எந்திரத்துக்கு உயிர் கொடுத்தாதான் குறிமேடை அமைக்க முடியும்.
ம்.
உயிர் கொடுக்காத பட்சத்தில் குறிமேடை அமைக்க முடியாது.
அமைக்க முடியாது.
அந்த குறிமேடை அமைச்சதுக்கு அப்புறமா சில கட்டுப்பாடுகள் உங்களுக்கும் உண்டு. எப்படி ஐயப்ப சாமி சாமிக்கு மாலை போட்டீங்க அப்படின்னா முதல் உணவை தான் நீங்க சாப்பிட்றீங்களோ, அடுத்தவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த உணவை நீங்க சாப்பிட்றது இல்லையோ, அந்த அளவுக்கு கட்டுப்பாடுகள் இதுக்கும் உண்டு.
ம்.
எப்படி வந்து அடுத்தவங்க பாயில படுக்கக்கூடாது, அடுத்தவங்க பெட்ல படுக்கக்கூடாது, அடுத்தவங்க உடை உடுத்தக்கூடாது, இந்த மாதிரி எவ்வளவோ கட்டுப்பாடுகள் இருக்கு.
கட்டுப்பாடு.
இந்த கட்டுப்பாடுகள்லாம் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து மேற்கொள்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. நீங்க சொல்றதுல உறுதியா இருப்பீங்க.
ம்.
நீங்க சொன்னா அப்படியே டான் நடக்கும். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கேர்லெஸ்ஸா இருக்கீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு குறைஞ்சு போயிடும் சக்தி.
ம்.
இதுதான் தகுதிகள்னு சொல்லுவேன்.
ஆ.
எல்லாத்தையும் என்னால கரெக்டா கடைபிடிச்சிட முடியும்ன்றது தகுதி.
ம்.
எல்லாத்தையும் நீங்க கரெக்டா பண்ணிடுவீங்கன்றது தான் தகுதி. எல்லாத்தையும் நீங்க கரெக்டா பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய சர்டிபிகேட்டு. பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா நீங்க என்ன சொன்னாலும் நடக்கும். எது உங்க குழந்தை இல்லையா போமா, 6 மாசத்துல குழந்தை உண்டாகுது போமா சொல்லி பாருங்க. 6 மாசத்துல மாசமா அந்த அம்மா வரும், எனக்கு 3 மாசம் அங்க நின்றுச்சுங்க அப்படின்னு குழந்தை உண்டு.
ம்.
அந்த மாதிரி இதுதான் குறிமேடை அமைத்தல். குறிமேடை அமைக்கிறவங்க தயவு செஞ்சு தெரியாம அமைச்சு வராத குறியை சொல்லி பொய் ரொம்ப பேரை பார்த்தாங்க. இப்ப கூட கடைசியா பாண்டிச்சேரியில ஒரு அம்மா சொல்லி அமைச்சிட்டு செய்வினை செஞ்சிருக்காங்க, செஞ்சதே உங்க கணவர் வீட்டார் தான் இப்படி சொல்லிட்டாங்க.
ம்.
அந்த கணவர் என்ன பண்றாரு, கணவருடைய அம்மாவை எடுத்துட்டு போயிட்டு இந்த இதுல விடுவாங்கல்ல முதியோர்கள் இல்லம், முதியோர் இல்லத்துல விட்டுறாரு.
ஆமா.
முதியோர் இல்லத்துல விட்டதுக்கு அப்புறமா இந்த மருமகள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறா, என்னன்னு, ஐயா எனக்கு செய்வினை செஞ்சிருக்காங்க, நான் கிளியர் பண்ண மாதிரி தெரியல, கிளியர் ஆன மாதிரி தெரியல, நீங்க ஏதாவது பண்ண முடியுமா? செய்வினை செஞ்சிருக்காங்கன்னு எப்படிம்மா நீங்க சொல்றீங்க, எப்படிம்மா உறுதியா நீங்க நம்புறீங்க அப்படின்னா, நான் குறி கேட்ட இடத்துல சொன்னாங்க எங்க மாமியார் தான் எனக்கு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா மாமியார் ஏமா உங்களுக்கு செய்யணும்? இல்லை நாங்கெல்லாம் ஒன்றா தான் இருந்தோம், கூட இருக்கும்போது செஞ்சுட்டாங்க, எனக்கும் என் கணவருக்கு சண்டை வரணும்னு அப்படின்றாங்க.
ம்.
சரிம்மா வாமா எல்லாம் கொண்டு வாமா பார்க்கலாம், எல்லாரோட ஜாதகம்லாம் கொண்டு வரோம். ஜாதகம்லாம் பக்கத்து பக்கத்தில் வச்சு செக் பண்ணி பார்த்து பொருத்தம் பார்த்தா பொருத்தமே இல்லை, இவருக்கும் இவங்க கணவருக்கும் பொருத்தமே இல்லை.
பொருத்தம் இல்ல.
இவங்களா லவ் மேரேஜ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. பொருத்தமில்லாத மேரேஜ் பண்ணாவே சண்டைகள் வரதான் செய்யும், சண்டை இல்லாத வாழ்க்கையே கிடையாது.
ம். ம்.
சண்டையெல்லாம் சமாளிச்சு, சண்டை வந்தாலும் பரவாயில்ல, இவனை விட்டு நான் இருக்க மாட்டேன், என்னை விட்டு இவன் இருக்க மாட்டான்னு சொல்லி இவங்களா சேர்ந்து வாழ்ந்தாதான் உண்டே தவிர, சண்டையா வா பாத்துக்கலாம் நீ நானா பிரிஞ்சுதான் போகணும். அந்த அளவுக்கு சண்டை வரும் ஜாதக பொருத்தம் இல்லாத போது.
இல்லாதது.
இதை காரணமா வச்சு இவங்க சண்டை போட்டு இதை போய் யாருடையோ கேட்டு, காரணம் வந்து இதுதான், ஜாதகத்துலதான் சண்டை வந்திருக்கிறது. ஆனா இதை போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, செய்வினை இருக்குது, உங்க மாமியார் தான் செஞ்சு அந்த அம்மா சொல்லிடுச்சு. பொய்.
ம்.
குறிமேடம்னா என்னன்னே தெரியாது, ஏதோ வர்றவங்களுக்கு நம்ம சொன்னா காசு தராங்க.
தெரியாம.
மாமியார், அந்த மாமியார் எடுத்துட்டு போய் ஆசிரமத்தை விட்டுட்டாங்க.
ம்.
நான் நிரூபிச்சு அமிச்சேன், உங்க மாமியார் செய்யலன்னு நிரூபிக்கிறேன் பாருமா, நீ இந்த உலகத்துல நீங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கோமா, இல்ல ஏதாவது பொருள் கொண்டு வா போமா அப்படின்னு. அந்த அம்மா போய் ஒரு பொருள் போய் கையில மூடி கொண்டு வந்துச்சு. இந்த பொருள் தாம்மா நீ கொண்டு வந்திருக்க பாருமா.
ம்.
திறந்து பார்த்தா அதே பொருள் தான் காட்டுச்சு.
ம்.
இவ்வளவு தெரிஞ்சவன்மா நான், இவ்வளவு விஷயங்கள் நான் தெரிஞ்சவன், நீ மூடி வச்சாலும் நான் கண்டுபிடிக்க முடியும்.
ஆ.
உன் மாமியார் உனக்கு செய்யல, நீ பாவத்தை அனுபவிச்சுட்டு இருக்க, ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்க.
ம்.
இதே பாவத்தை நீ உன் பிள்ளைகிட்ட அனுபவிப்ப, உன் புள்ள எடுத்துட்டு போய் உன்னை எடுத்துட்டு போய் இதே மாதிரி ஒரு முதியோர் இல்லத்துல சேர்ப்பான், அப்பதான் இந்த கஷ்டம் உனக்கு தெரியும்னு உடனே அளந்துருச்சு அந்த அம்மா. போய் முதல்ல போய் அந்த அம்மா வீட்டுல கூட்டிட்டு விட்டுட்டு வாங்க, அப்புறம் நான் உங்களுக்கு என்னன்னு பாக்குறேன், என்ன பரிகாரம் சொல்றேன்னு சொல்லி அமுச்சு விட்டேன். என்னாச்சுன்னு தெரியல, இன்னும் வரல.
ம்.
இந்த மாதிரி தெரியாம கூட குறிமேடு ஆரம்பிக்கிறவங்க ரொம்ப பேர் உண்டு, பொய் சொல்றவங்க ரொம்ப பேர் உண்டு.
குடும்பங்கள் பாதிக்கப்படுறதுனால.
அதெல்லாம் கூடாது, பெரிய பாவங்கள் அது.
ம்.
இப்போ சித்தர்கள் சொன்னா மாந்திரிகம் உண்மை, சித்தர்கள் சொன்னா மந்திரங்கள் உண்மை, ஓம்ன்றது உண்மை, நமகான்றது உண்மை, உம்பட்டுன்றது உண்மை, சுவாகான்றது உண்மை, இது எல்லாமே உண்மை. இதெல்லாம் சித்தர்கள் சொன்னாங்க, அப்படியே நம்புறீங்க. அந்த சித்தர்களை தானே சொல்றாங்க பொய் சொல்லாதீங்க மாந்திரிகத்துல, என்ன உண்மை இருக்கோ அதை அப்படியே சொல்லுங்க, பொய் சொல்லி பிழைப்பு நடத்துங்கன்னு சொல்லி ஒரு இடத்துல ஒரு சித்தர் எழுத ஏதாவது காட்டுங்களேன்.
ம். ம்.
பொய் சொல்லி பிழைப்பு நடத்துங்க பரவாயில்லைங்க, நீங்க பொய் சொன்னா தப்பு இல்லைங்க, ஒரு இடத்துல காட்டுங்களேன்.
ம்.
என்னைக்கு நீ ஒரு சோழியை போட்டு சோழில வர்றதை தவிர்த்து நீ வேற ஏதாவது மாத்தி சொல்ற அப்படின்னா
நம்மளோட சக்தி இழந்துருவோம்.
அந்த சக்தி இழந்துருவ நீ. அடுத்த தடவை நீ சோழி போடும்போது இது பொய்யதான் சொல்லுமே தவிர சோழி உனக்கு காட்டாது.
ம். உண்மை காட்டாது.
ஏன் அதை பண்றீங்க?
ம்.
சித்தர்கள் சாபம் என்ன அப்படின்னா, நீ ஆணா கூட இருக்கலாம், நீ என்னைக்கு இந்த ஆன்மீகத்தையும் மாந்திரிகத்தையும் வச்சு மக்கள் கிட்ட வந்து பொய் சொல்லி பணத்தை மட்டுமே எதிர்பார்த்து மக்களுக்கு செய்றியோ அன்னைக்கு உன் ஆண் தன்மை இழப்பாய்.
ம்.
உனக்கு ஆண் மீதியே மோகம் வரும், ஆண்களுக்கு ஆண் மீதியே மோகம் வரும், பெண்ணால் அழிவாய்.
ம். ஆண் மீதே மோகம். ம்.
எவ்வளவோ சாபங்கள் கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்போ அவங்க சொன்ன ஓம் நம ஓம் நமக உம்பட் சுவாக இதெல்லாம் மந்திரங்களும் உண்மை அப்படின்னா இதுவும் உண்மை தானே.
ஆமா, உண்ம.
அது நடக்குதுன்னா இதுவும் நடக்குது தானே, அது பாதிக்குதுன்னா இதுவும் பாதிக்க போகுது தானே.
ம். ம்.
அதை நம்புறவங்க ஏன் இதை நம்ப மாட்டேன்றீங்க, ஏன் இந்த மாதிரி? அது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், குறிமேடை அமைக்கணும்னா முறை இதுதான்.
ம்.
வணங்குதல், சாமியை வணங்க தெரியணும், உபாசனை, உபாசனை முடிஞ்சு சித்தி, சித்தி முடிஞ்சதுக்கு அப்புறமா குறிமேடை அமைக்கிறதுக்கான எந்திரம், அந்த எந்திரம் பிரயோக முறை, அந்த எந்திரத்துக்கு தேவையான மந்திரம், இது எல்லாம் வச்சு முறையா கத்துக்கணும்.
ம்.
புரியுதா? இதெல்லாம் வச்சு முறையா கத்துக்கணும்.
முறையா கத்துக்கணும்.
முறையா கத்துக்கிட்டீங்க அப்படின்னா சரியா இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், நான் இந்த வீடியோடவே பேசிட்டு இருக்க வீடியோடவே சேர்ந்து அந்த எந்திரம் எப்படிங்க குறிமேடை அமைக்குது அப்படின்னு எந்திரம் எழுதி காமிச்சிட முடியும்.
ம்.
நான் அதெல்லாம் நிப்பாட்டி ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு, யாருக்குமே காட்டுறதில்ல.
ம்.
ஏன் காட்டுறதில்லன்னு சொல்றேன் கேளுங்களேன். என்ன நடந்துச்சுன்னா, காஞ்சிபுரம் தஞ்சாவூருக்கு மீட்டிங் போறேன். இந்த பொன்மாணிக்கவேல் ஐயா வந்து ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்றாரு. சிவனடியார்கள்லாம் ஒன்று சேரணும். அந்த மீட்டிங் போறேன். போகும்போது அங்கே ஒருத்தர் வராரு. பக்கத்துலேயே ரொம்ப நேரம் நிற்கிறாரு. உக்காருங்க அப்படின்னு உட்கார வைக்கிறேன். ரொம்ப வயசானவர். சொல்லுங்க ஐயா அப்படின்றேன். ஐயா, நான் உங்கள் வீடியோஸ் ரொம்ப பார்த்துருக்கேன். நான் உங்ககிட்ட வந்து தீட்சை வாங்கணும்னு பார்த்தேன். நான் ஒசூரில் வந்து வாங்க முடியல, ரொம்ப தூரம் எங்களுக்கு. அதனால இங்கேயே ஒருத்தர்கிட்ட தீட்சை வாங்கிட்டேன். இப்போ உங்கள் மந்திரம் பிரயோகம் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாரு. தீட்சைன்னா குரு தீட்சை யார் வேணா கொடுக்கலாம்.
ம்.
தீட்சை வாங்கியிருந்தீங்கன்னா போதுமானது, நீங்கள் தாராளமாக பிரயோகம் பண்ணலாமே அப்படின்றேன்.
ம்.
அப்படின்னும் போது சரிங்க ஐயா அப்படின்னு உக்காந்தாச்சு. உக்காந்து மீட்டிங் கவனிச்சுட்டு இருக்கோம். கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு வீடியோ காட்டுறாரு. ஐயா, இந்த ஊருக்கிட்ட தான் தீட்சை வாங்கினா, நான் தீட்சை வாங்கின வீடியோ இது அப்படின்னு வீடியோவை நான் பார்க்குறேன். பார்த்தா லைனாக ஆட்களை உட்கார வச்சிருக்காரு. அதில் இவரும் ஒருத்தர், யாரு நம்ம கிட்ட பேசிட்டு இருக்கிற ஒருத்தர் லைனாக உட்கார வச்சிருக்காரு.
ம்.
அந்த ஜல்லடை வச்சு ஜல்லடில் தண்ணி ஊற்றிட்டு இருக்காரு. தலைமால ஊற்றப்பட்டு வருது. இந்த முறையெல்லாம் நான் வீடியோல சொல்லியிருக்கிற முறை.
ம்.
தீட்சை என்ன தெரியுமா உங்களுக்கு?
ம்.
தீட்சைன்றது வேற இருக்குது. 9 கிணத்துல தண்ணி கொண்டு வந்து தலைமால ஜல்லடை வச்சு எப்படி ஒரு பூய்ப்படைந்த வயசுக்கு வந்த ஒரு பொண்ணுக்கு நம்ம சடங்கு செய்வோமோ அந்த மாதிரி செய்யறது தாங்க தீட்சை.
ம். ஆமா. ம்.
நான் சொன்ன வீடு, நான் சொன்ன வார்த்தைகள் அது.
ம்.
அந்த வார்த்தைகளை வீடியோல பாக்குறேன்.
ம்.
ஆனா நான் பல சூட்சுமங்களை மறைச்சிருக்கேன் அந்த வார்த்தைகள்ல.
ஆமா.
அந்த சூட்சுமங்களை மறைச்சதெல்லாமே எதுவுமே இல்லை. நான் அவர்கிட்ட பேசணும், நான் அவர்கிட்ட பேசணுங்க ஐயா.
ம். ம். ம்.
சரிங்க ஐயா பேசலாம், இப்போ வேணாம் மீட்டிங் இருக்கு, நான் ஒசூர் போயிடுறேன்.
ம்.
ஒசூர் போயிட்டு அப்புறம் கான்ஃபரன்ஸ் போடுங்கன்னு சொல்லிட்டு ஒசூருக்கு வந்துட்டேன். மீட்டிங் முடிச்சு வந்து அடுத்த நாள் 2 நாள் கழிச்சு அவருக்கு ஃபோன் பண்ணி கான்ஃபரன்ஸ் போடுங்க. கான்ஃபரன்ஸ் போட்டார். போட்ட உடனே, ஐயா வணக்கம், நான் Hosuraar ஒசூர்லேருந்து பேசுகிறேன், தெரியுமா அப்படின்னு. தெரியாது அப்படின்னாரு. குருஜி முரளிமோகன் என் பேர், தெரியுமா உங்களுக்கு?
ம்.
தெரியாது. Jyothi Peedam channel, YouTube channel நம்மளுக்கு தான், தெரியுமா?
ஆ.
தெரியாது, எதுவுமே தெரியாதுன்ட்டார். சரி ஐயா, எனக்கு தெரியாம கேட்குறேன், சந்தேகத்துல கேட்குறேன், எனக்கு தெளிவா பதில் மட்டும் கொடுங்க. நான் நினைச்சேன்னா இந்த பேசிட்டு இருக்க டைம்ல இந்த வீடியோலயே அவருடைய ஆடியோ என்ன வச்சிருக்கேன், அவரோட பேசின ஆடியோ இன்னும் வச்சிருக்கேன்.
ஆ. இருக்கு. ம்.
போட்டு அவரு இவ்வளவு எதுவுமே தெரியாதவர் என்று நான் காமிச்சிட முடியும்.
ம்.
ஒண்ணுமே தெரியாதவருங்க, அவர்கிட்ட யாரும் போகாதீங்க, அவர் ஒரு ஏமாத்துவாளிங்க அப்படின்னு சொல்லிட முடியும்.
அப்படின்னு. ம்.
நம்மளுக்கு அந்த வேலை வேணாம், மக்கள் உஷாரா இருக்கட்டும், அவ்வளவுதான்.
ம்.
அவர்கிட்ட பேசுறேன். பேசும்போது, ஐயா நீங்க ஒரு வேலை பண்ணுங்க, தீட்சை கொடுத்தீங்கல்ல இப்ப நீங்க தீட்சை கொடுக்கறதுக்கான வயசு என்ன? அதாவது குரு தீட்சை கொடுக்கறதுக்கான வயசு ஒண்ணு இருக்கு, இதை கடந்தாதான் கொடுக்க முடியும் குரு தீட்சை.
ம். ம்.
அதே மாதிரி அதை கூட நான் இந்த வீடியோல சொல்ல போறது இல்லை. ஏன்னா அப்படியே அந்த வயசு, அப்ப அந்த வயசு ஆளை ரெடி பண்ணுங்க அப்படின்வாங்க.
ஆமா.
அதனால குரு தீட்சை கொடுக்கறதுக்கு ஒரு வயசு இருக்கு, அந்த வயசு என்ன? அதுக்கப்புறமா நீங்க மடாதிபதி பீடாதிபதி ஆகணும்னா ஒரு தீட்சை வாங்கணும். அந்த தீட்சையை மடாதிபதி பீடாதிபதி ஆகிற தீட்சையை தான் நீங்க செஞ்சு காமிச்சிட்டு இருக்கீங்க.
ம்.
தலை மேல தண்ணியை ஊத்தி இப்படிலாம் பண்றது மடாதிபதி தீட்சைங்க அப்படின்றத சொல்லி செஞ்சு காமிச்சிட்டு இருக்கீங்க.
ம்.
அந்த தீட்சை கொடுக்கறதுக்கு கொடுக்குறவங்களுடைய வயசு என்ன, குறைஞ்சபட்ச வயசு என்னவா இருக்கணும், அவங்க என்ன முடிச்சிருக்கணும் அப்படின்னு கேட்டேன்.
ம். ஆ.
அப்படின்னு கேட்ட உடனே அவரு யோசிக்கிறாரு. 2 நிமிஷம் விட்டு, யார் வேணா கொடுக்கலாமே, எந்த வயசு வேணா கொடுக்கலாமே, உங்களுடைய குருநாதர் யாரு, யார் இதை நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது? ஒரு குருநாதர் இல்லாம ஒரு கல்வியை சொல்லிக் கொடுக்க முடியாது. எந்த குருநாதர் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்? இல்ல அவர் பேர்லாம் நான் சொல்ல விருப்பப்படல. சரி விருப்பப்படாதீங்க, வயசு என்ன சொல்லுங்க. வயசு தெரியல. சரி ஒரு மந்திரத்தை காதுல சொல்லணுமே, அந்த மந்திரத்தை சொல்லுங்க.
ம்.
தீட்சை கொடுக்கும் பொழுது அந்த மாதிரி மடாதிபதி தீட்சை கொடுத்தா, நார்மல் தீட்சை கொடுத்தா காதலெல்லாம் எதுவும் சொல்ல தேவையில்லை.
கூடுதல். ம்.
மடாதிபதி தலைமையில தண்ணி ஊற்றி உங்களை குளிப்பாட்டி உங்களுக்கு ஒரு தீட்சை கொடுத்தா காதுல ஒரு மந்திரம் சொல்லணுமே, அந்த மந்திரம் என்ன சொல்லுங்க
ம். என்ன?
அப்படின்னு கேட்கிறேன். எது கேட்டாலுமே திரு திருன்னு முடிக்கிறார், கட் பண்ணிட்டார் லைனை. அப்போ ஒரு பணத்துக்காக எந்த மாதிரி தவறான செயலை அப்புறம் இன்னும் நடந்துச்சு கேளுங்க. அப்புறம் இவர்கிட்ட சொல்றேன், கேட்டுச்சாப்பா உங்களுக்கு அப்படின்றேன். ஐயா ஏமாந்துட்டேன்யா, 40,000 வாங்கினாரியா, ஏமாந்துட்டேயா, இப்படியா அப்படியான்னு ரொம்ப எவ்வளவு பேர் போயிருந்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் ரொம்ப பேர் போயிருந்தோம் அப்படின்னா, கொஞ்சம் யாருக்காவது இதுல பிரச்சனை ஏற்பட்டிருக்கான்னு பாருங்க அப்படின்றேன்.
ம்.
ஆமாங்க ஐயா, எனக்கு என் கூட ஒருத்தர் வந்தாரு, அவர் அங்கதான் நண்பரானாரு. தீட்சை வாங்கிட்டு வந்து ஒரு 6 மாசத்துக்குள்ளேயே அவன் மனைவி விட்டு போயிடுச்சு. மனைவி வந்து விட்டுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கே போயிடுச்சு. வீட்டுல அவங்க அம்மா இறந்துருச்சு, வீட்டுல மாடு எல்லாம் இறந்துருச்சு. ரொம்ப அடிபட்டாரியா, ரொம்ப அடிபட்டு ரொம்ப மனவேதனை பிடிச்ச மாதிரி சுத்திட்டு இருக்காருயா அப்படின்னு. தீட்சை வாங்கினதுக்கு அப்புறமா வாங்க.
ம்.
ஆமான்னாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு மனுஷனுக்கு நல்லது பண்றேன்னு கூப்பிட்டு தீட்சையை கொடுத்து, தீட்சை கொடுக்குறன்ற பேர்ல நான் என்ன வீடியோல சொன்னனோ அதை அப்படியே கடைபிடிச்சு, புரியுதா?
ஆ. ம். ம்.
ஒரு மந்திரம் சொல்ல தெரியல, ஒரு மந்திரத்தை காதுல ஓதணும்.
ஆமா. மந்திரம். மறைக்கப்பட்ட விஷயங்கள் அவ வெளில வரல வரல.
வரல, ஏன்னு தெரியாது அவருக்கு. வெளிப்படையா ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன் கேளுங்க. 60ஆம் கல்யாணம் நம்மளுக்கு பண்றாங்கல்ல, அந்த வயசு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மடாதிபதி தீட்சை நம்ம கொடுக்க முடியும்.
ஆமா சார். ம்.
என்கிட்ட வந்தவங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்கேன், என்ன உங்களுக்கு மடாதிபதி தீட்சை வேணுமா வாங்கி கொடுக்குறேன் வாங்கன்னு தான் கூப்பிட்டுருக்கேன்.
ம். ஆம்.
நான் கொடுக்குறேன்னு கூப்பிடல, ஏன்னா நான் கொடுக்க முடியாது, எனக்கு அந்த வயசு இல்லை.
ம். முடியாது. வயது இல்ல.
60ஆம் கல்யாணம் பண்ற காரணமே அதுதான்.
ம்.
60ஆம் கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த 60ஆம் கல்யாணம் நடத்துறவங்க, நடந்து முடிஞ்சவங்க தான் அந்த தீட்சையை கொடுக்க முடியும்.
குடுக்க முடியும். அதுக்கான வயசு தகுதி பக்குவம் இருக்கு.
அந்த அவருக்கு என்ன வயசு, ஒரு 24 25 வயசு தான் இருக்கும், 30 வயசுக்குள்ளதான் இருக்கும்.
ம். ம்.
அவர் அந்த தீட்சையை கொடுக்குறாரு. வீடியோல நான் பாக்குறேன்.
ஆ.
மந்திரம் ஒண்ணு சொல்லணுமா, அந்த மந்திரம் சொல்லுங்கன்னா மந்திரம் தெரியல.
ம்.
மந்திரம் கிட்டத்தட்ட ஒரு 5ல இருந்து 6 நிமிஷம் அவன் அந்த மந்திரத்தை சொல்றதுக்கு அவ்வளவு நேரம் காதுல ஓதிட்டே இருக்கணும். எப்படி பிறந்த குழந்தைங்களுக்கு காதுல போயிட்டு உன் பேர் இது, உன் பேர் இது, உன் பேர் இதுன்னு சொல்றோமோ அந்த மாதிரி காதுல வந்து சொல்லிட்டே இருக்கணும்.
ம். அது மாரி. ம்.
அந்த மந்திரம் சொல்ல தெரியல. அப்போ வீடியோவை மட்டுமே வச்சு வீடியோவை மட்டுமே பார்த்து நானும் மாந்திரிகம் பண்றேன், நானும் தீட்சை கொடுக்குறேன் அப்படின்னு மக்களை ஏமாத்தி பணம் சம்பாதிக்கிறவங்க பிடுங்குறவங்க ரொம்ப அதிகமாயிட்ட காரணத்தினால நான் அந்த தகடு எழுதுகிற விஷயங்களும் மற்றக்களுக்கு நான் வீடியோவில் இதுக்கு மேலே சொல்லி கொடுக்குற ஐடியாவில் இல்லை. அதனால நீங்கள் என்ன முறைன்னு கேட்டதுனால அதை வீடியோவில் சொல்கிற ஐடியா எனக்கு இல்லை. அதாவது பீடம் அமைக்கிறதுக்கு, பீடம் அமைக்கிறதுக்கு எப்படின்னு நேரடியாக வாங்க, கற்றுட்டு போங்க, நான் வேணான்னு சொல்லலை.
ம் ம் சரிங்க, நன்றி.
இதுதான் விஷயம். சரிங்க.